قال استعينوا بالصلاة والصبر يا أهل التقى.
يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين.
واستعينوا بالصبر والصلاة. தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். நோயாளியா? கவலை வேண்டாம். இஸ்தஈனு பிஸ்ஸலாஹ். தொழுகையை கொண்டு உதவி தேடு. கடன் பிரச்சனையா? ஏன் கவலை? இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ். தொழுகையை கொண்டு உதவி தேடு. குடும்பத்தில் பிரச்சனையா? ஏன் கவலை? தொழுகையை கொண்டு உதவி தேடு. வாழ்க்கையில் பிரச்சனையா? வேலை இல்லையா? வருமானம் இல்லையா? இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ். தொழுகையை கொண்டு உதவி தேடு. உன் ரப்பு இருக்கும் பொழுது என்ன கவலை? லா தஹ்சன் யா அஹி இன்னல்லாஹ மஅக். கவலை வேண்டாம். குடும்பம், கணவன் மனைவியின் பிரச்சனையா? இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ். தொழுகையை கொண்டு உதவி தேடு. கடன் என்ன பிரச்சனையோ உன் ரப்புக்கு முன்னால் வந்து சுஜூதிலே விழுந்து, என் ரப்பே உன் அடிமை நான், என்னை கவனித்துக் கொள் என்று அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். யார் கதவை திறக்க முடியும்? அந்த ரப்பு கதவை திறக்காதவரை யார் கதவை மூட முடியும்? அந்த ரப்பு திறந்த கதவை. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வலா முஅத்திய லிமா மனஅத். அல்லாஹ் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. அல்லாஹ் கொடுத்ததை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. யகீன். இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ். உங்களுக்கு ஒரு குர்ஆனுடைய வசனம் புரியவில்லையா? இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ். மார்க்க விஷயத்திலே கருத்து வேறுபாடு, எது சத்தியம் எது அசத்தியம் தெரியவில்லை. இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ். ரப்புடைய வாக்கு. இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ்.
يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين.
الله أكبر الله أكبر لا.